B B A படித்து முடித்துவிட்டு M B A படிக்க விருப்பப்படுகின்ற பலருக்கு நான் சொல்லுகின்ற தகவல்கள் ஒரு வழிகாட்டலாக அமையும்.
nellaiKavinesan என்று அழைக்கப்படுகின்ற Dr.S.Narayana Rajan அவர்கள் Tiruchendur Adithanar arts and science காலேஜில் B B A ஹெட்டாக பணிபுரிந்து தற்பொழுது ஆதித்தனார் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கு செக்ரட்டரியாக பணிபுரிந்து வருகின்றார்கள்.
B B A படிப்பு என்பது பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என்பதன் சுருக்கம். அதாவது வணிக நிர்வாக சம்பந்தப்பட்ட படிப்பு, பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த படிப்பிலே பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் என்கின்ற வணிகம் தொடர்பான கடிதங்களை எழுதுவதற்கான ஒரு பயிற்சியினை வழங்குகிறார்கள். பிஸ்னஸ் என்விரான்மெண்ட் என்ற ஒரு பாடம் இருக்கிறது. வணிக சூழல்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு பாடம் அதிலே முக்கியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த மேலாண்மை சம்பந்தப்பட்ட அடிப்படை பிரின்சிபிள்ஸை தெரிவதற்கும் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடங்கள் எல்லாம் இந்த B B A படிப்பிலே இருக்கிறது. கேஸ் அனாலிசிஸ் முறையிலே ஒரு பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்கின்ற ஒரு ஆய்வுத்தன்மையை மாணவர்களிடம் உருவாக்கவும் இங்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. இண்டஸ்ட்ரியல் விசிட் என்று ஒரு பகுதி இருக்கிறது. ஒவ்வொரு வார வருஷத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு செமஸ்டருக்கு ஒரு முறை அருகில் உள்ள அல்லது தமிழகம், இந்தியாவில் உள்ள முக்கிய நிறுவனங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ப்ராஜெக்ட் ஒர்க் என்று ஒன்றை வழங்குகிறார்கள். அதன் மூலம் ஒரு திட்ட அறிக்கையை எவ்வாறு தயார் செய்வது என்பதை இந்த மாணவர்களுக்கு படிக்கின்ற காலத்திலேயே ஒரு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆண்டர்பிரினர்ஷிப் என்கின்ற ஒரு படிப்பு ஒரு பாடம் இருக்கிறது. அதாவது தொழில் முனைவோர் சம்பந்தப்பட்ட பாடம். ஒரு தொழிலை தொடங்குவது எப்படி, அந்த தொடங்குவதற்கு முன்பாக திட்ட அறிக்கை தயாரிப்பது எப்படி, அந்த திட்ட அறிக்கையிலே என்னென்ன முக்கியமான பகுதிகள் இடம்பெற வேண்டும், எங்கெங்கெல்லாம் நீங்கள் நிதி சலுகைகளை பெறலாம், தள்ளுபடிகள் எங்கெல்லாம் கிடைக்கிறது, உங்களுக்கு என்னென்ன முறையிலே முன்னுரிமை வழங்கப்படுகிறது, எந்தெந்த மத்திய அரசு நிறுவனங்கள், மாநில அரசு நிறுவனங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகள் வழங்குகின்றன என்கின்ற அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் பாடத்திலே கற்றுத் தருகிறார்கள். ஆக ஒரு B B A படிப்பு என்பது வேலைக்கு செல்பவர்களுக்கும் தொழில் முனைவோராக ஆவதற்கும் எதிர்காலத்திலே மேற்படிப்பாக M B A போன்ற படிப்புகளை படிப்பதற்கும் இது அடித்தளமாக இருக்கிறது. ஆக B B A படிக்கின்ற பொழுதே ஒரு மாணவன் செல்ஃப் கான்பிடன்ஸ் என்கின்ற தன்னம்பிக்கையை அவன் வளர்த்துக் கொள்ள முடியும். கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற தகவல் தொடர்பு திறமையை அவனால் வளர்த்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இன்டர்பர்சனல் ஸ்கில் அல்லது ஹியூமன் ரிலேஷன் ஸ்கில் என்பா என்று சொல்வார்கள். பிறரோடு எப்படி பழக வேண்டும், எப்படி மற்றவர்களோடு தங்களுடைய உறவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அற்புதமான ஒரு கலையையும் இங்கே கற்றுத் தருகிறார்கள். இது மட்டுமல்ல, நிறைய திறமைகளை, அதாவது அவருடைய கன்செப்ஷனல் ஸ்கில் என்று சொல்வார்கள், அந்த கான்செப்ஷனல் ஸ்கில் அந்த ஒரு இது. அது மட்டுமல்லாமல் human relation skill, technical skill, managerial skill, political skill. ஒரு அரசியல் பின்னணி, அரசியலில் மட்டுமல்ல பிறரோடு பழகும்போது பல்வேறு அரசியல் அங்கே நடமாடும், அதையும் எப்படி சமாளித்துக் கொள்வது என்பதையெல்லாம் bba படிக்கின்ற ஒரு மாணவன் கற்றுக்கொண்டு அவன் திறமை மிகுந்த மாணவனாக வெளியே வருகின்ற பொழுது bba படிப்பை மட்டுமே கையில் வைத்துக்கொண்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக அல்லது சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக, சேல்ஸ்மேனாக அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டராக பல்வேறு விதமான பணிக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது.